இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாலயபட்சத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருக்காது. இந்த தேவ விருட்சத்தை தொடுங்கள். அந்த நேரத்தில் இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட துவங்கும். அது எவ்வளவு எளிது என்பதை யோசித்து பாருங்கள். பெரிய செலவும் இல்லை, பெரிய யாகமும் இல்லை. இந்த மரத்தின் அருகே பக்தியுடன் சென்று அதன் மரப்பட்டையை தொட்டால் மட்டும் போதும். ஒருவர் தன் வீட்டில் இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபடும்போது அவரது வாழ்க்கையில் இருந்து துக்கமும் வறுமையும் நிச்சயமாக நீங்கும். இந்த மகாலயபட்ச நாட்களில் நம் வீட்டில் இறந்த முன்னோர்களின் ஆன்மாக்கள் நம் அருகில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மரத்தை தொட்டால் உங்கள் மூதாதையர்களின் பாதங்களை தொட்டு ஆசிர்வாதம் வாங்குவதற்கு சமமாக கருதப்படுகிறது. பல லட்சம் பேர் வாழ்க்கை இந்த மரத்தை தொட்டதன் பெயரில் மாறியிருக்கிறது. திடீரென வறுமை மாறியது, திடீரென நினைத்த வேலை கிடைத்தது, திடீரென பிரிந்த உறவுகள் வந்து சேர்ந்தது, வீட்டின் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்தன. இந்த மகாலயபட்ச நாளில் இந்த மரத்தை தொட்டதினால். ஒரு மனிதர் கடனால் கஷ்டப்படுகிறார் என்றாலும், நோயினால் கஷ்டப்படுகிறார் என்றாலும், மன வேதனையில் சிக்கி தவிக்கிறார் என்றாலும் அதற்கு ஒரே காரணம் இந்த முன்னோர் சாபம் எனும் பித்ருதோஷம்தான். மகாலயபட்ச நாட்களில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு புண்ணிய செயல்களும் பித்ருதோஷத்தை நீக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் தொழில் ரீதியான முன்னேற்றத்தை காண முடியவில்லை என்றாலும், இரவில் தூக்கமில்லாமல் தவித்தாலும் அதற்கு ஒரு முக்கிய காரணம் இந்த பித்ருதோஷம்தான். பித்ருதோஷத்தை நீக்க எவ்வளவோ பரிகாரங்கள் உள்ளன. ஆனால் எந்த செலவும் இல்லாத இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறும். இந்த மரத்தின் பட்டையை நீங்கள் தொடும்போது உணர்வீர்கள் ஒரு நல்ல ஸ்பரிசத்தை. இந்த கலியுகத்தில் உண்மையான பல விஷயங்களை யாராலும் உணர முடிவதில்லை. போலிகளை நம்பி ஏமாந்து தவிக்கிறார்கள். எதை நம்புவது, யாரை நம்புவது என்று குழம்பி வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். இதோ உங்களை நீங்கள் உணர இந்த மரத்தை தொடுங்கள். ஏன் இந்த மரத்தை மகாலயபட்ச நாட்களில் தொட வேண்டும் என்று சொல்கிறார்கள் தெரியுமா? நம் இறந்த முன்னோர்கள் அந்த மரப்பட்டையை நாம் தொடும்போது நம் சிந்தையோடு கலந்து நமக்கு நன்மை தரும் விஷயங்களை நம்மை உணரச் செய்வார்களாம். நீங்களும் நம்பிக்கையோடு தொட்டு பாருங்கள். இறந்த உங்கள் அம்மாவோ அல்லது அப்பாவோ அல்லது தாத்தாவோ பாட்டியோ உங்கள் கண்முன்னே காட்சியளிப்பார்கள். உங்கள் மனதோடு அவர்கள் இணைந்து பேசுவார்கள். சரி, இப்போது அந்த மரத்தை எப்படி தொட வேண்டும் தெரியுமா? முதலில் உங்கள் இரு உள்ளங்கையிலும் மஞ்சளை பூசிக்கொள்ளுங்கள். மரத்தின் அருகே போய் நின்று கொள்ளுங்கள். உங்கள் இரு கண்களையும் மூடிக்கொண்டு இறந்த அந்த உறவை முதலில் நினைத்து கொள்ளுங்கள். பிறகு உங்கள் இரு கைகளாலும் உங்கள் இரு உள்ளங்கைகளாலும் அந்த மரத்தை தொடுங்கள். அது அரச மரமாகவோ அல்லது ஆலமரமாகவோ அல்லது அசோக மரமாகவோ இருக்க வேண்டும். இந்த மூன்று மரத்தில் ஏதாவது ஒரு மரத்தை உங்கள் இரு கைகளாலும் மகாலயபட்ச நாட்களிலோ அல்லது மகாலயபட்ச அமாவாசை நாளிலோ தொட வேண்டும். தொட்டு முடித்த பிறகு உங்கள் கண்களை இறுக்க மூடிக்கொள்ளுங்கள். இப்போது மறுபடியும் இறந்த அந்த உறவை நினையுங்கள். உங்கள் கண்களுக்குள் அவர்களை காட்சிப்படுத்துங்கள். உங்கள் மனதிற்குள் அவர்களிடம் நீங்கள் என்ன கேட்க நினைக்கிறீர்களோ அதை கேளுங்கள். அந்த மரத்தை தொட்டுக்கொண்டே நீங்கள் கேட்கும்போது அவர்கள் உங்களிடம் உரையாடுவதை மெல்லிய ஸ்பரிசத்தால் உங்களால் உணர முடியும். இந்த மகாலயபட்ச அமாவாசை நாளில் இவ்வாறு நீங்கள் உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களின் அருளையும் ஆசிர்வாதத்தையும் பெற முடியும். மகாலயபட்ச நாளில் தவறாது இந்த மரத்தை தொட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மேல் அதிர்ஷ்டம் உண்டாகும். இதை செய்யும் நேரம் காலை பொழுதாக இருக்க வேண்டும். இரங்கல் நேரத்தில் மறந்தும் செய்யாதீர்கள். அதைப்போல் இருபத்தி ஓரு வயதுக்குள் இருப்பவர்களும் செய்யாதீர்கள். மற்றபடி மனதில் தைரியத்துடன் இருப்பவர்கள் இறந்த உங்கள் முன்னோர்களை நினைத்து இந்த முறைப்படி இந்த மரத்தை தொட்டால் உங்களால் நிச்சயமாக அவர்களை உணர முடியும் ஸ்பரிசத்தால். நீங்கள் முன்னோர் வழிபாடுகளை தவறாது செய்பவர்களாக இருந்தால் தவறாமல் கமாண்டில் தெரிவியுங்கள். நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.